Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுக்குமே மனதில் நினைத்ததை உடனுக்குடன் சாதித்து காட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். நினைத்தது நடக்காத போது அந்த சமயத்துல உடனே மனசு துவண்டு போகும். நம்முடைய வாழ்க்கையில மட்டும் நல்லது நடக்கவே இல்லையே அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். அந்த எண்ணம் தோணுன்னு நாம அப்படியே துவண்டு போயிட்டு நாம என்ன எதுக்காக முயற்சி செய்தோமோ அதை அப்படியே கைவிட்டுடுவோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நினைத்த காரியத்தை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது உங்களுடைய மனதில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறீங்க. அந்த நல்ல காரியம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று ஆன்மீகம் சார்ந்த ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு கட்டு மரிக்கொழுந்து, ஒரு எலுமிச்சைப்பழம், ஒரு பேப்பர், ஒரு பேனா, அவ்வளவுதான். முதல்ல அந்த பேப்பர்ல நீங்கள் நினைத்த நல்ல விஷயத்தை ஒரு வரியில எழுதிக்கோங்க. உதாரணத்திற்கு நிறைய வருமானம் கிடைக்க வேண்டும் என்றால் வருமானம் தேவை, கடன் பிரச்சனை தீர வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல திருமண வாழ்க்கை அமைய வேண்டும், குழந்தை பேறு வேண்டும். இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அதனை ஒரு வரியில் எழுதி கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு என்ன நல்லது நடக்க வேண்டுமோ அதை நினைத்து அதனை எழுதுங்கள். அதை விட்டுட்டு அடுத்தவர்கள் நல்லா இருக்கக்கூடாது போன்ற தீய எண்ணங்களை எழுதுனீங்கன்னா நிச்சயமா அது நிறைவேறாது. நல்ல எண்ணங்களை எழுதும் போது அதுதான் நிறைவேறும். இப்போது நீங்கள் மனதில் நினைத்ததை ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டீங்க இல்லையா, அந்த எழுதிய அந்த பேப்பரை 4ஆ மடிச்சுக்கோங்க. பிறகு ஒரு கட்டு மரிக்கொழுந்துக்கு நடுவே ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து கொள்ளவும். மரிக்கொழுந்தை எப்போவுமே நூல் போட்டு கட்டி தான் நமக்கு கடைகளில் கொடுப்பாங்க. நூல் அல்லது நார் போட்டு கட்டி தான் நமக்கு கடைகளில் கிடைக்கும். ஆகையால் அதை அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போது அதற்கு நடுவில் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே நிற்கும். அந்த எலுமிச்சை பழம் கீழே விழக்கூடாது. அதாவது அந்த மரிக்கொழுந்து கட்டிற்கு உள்ளே அந்த எலுமிச்சை பழம் இருக்கணும், அவ்வளவுதான். இப்போது நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரையும் அந்த எலுமிச்சை பழம் வச்சுருக்கீங்க இல்லையா, அது பக்கத்துலேயே வச்சுடுங்க. அதாவது மரிக்கொழுந்துக்குள்ளே அந்த எலுமிச்சை பழம், அந்த பேப்பர், இது மூணுமே ஒன்றாக இணைஞ்சு இருக்கணும், கீழே விழக்கூடாது. சரியா? இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நாள் கிழமை அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்பொழுது சௌகரியமாக இருக்கிறதோ அந்த நல்ல நாளில் நல்ல கிழமையில நீங்களே தேர்ந்தெடுத்து நல்ல நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எப்பவும் போல உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி விட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடங்கலாம். இப்பொழுது சுவாமி முன்பாக அமர்ந்து நீங்க எழுதி வச்சிருக்கீங்க இல்லையா அந்த பேப்பர்ல, அதை உங்களுடைய மனதில் நினைத்து, அதாவது ஆழ் மனதில் நினைத்து உங்களுடைய அந்த வேண்டுதலானது எண்ணமானது சீக்கிரம் நிறைவேற வேண்டும் என்று ஒரு 5 நிமிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
அதாவது நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இந்த மரிக்கொழுந்து கட்டு உங்கள் கையில் இருக்க வேண்டும். பிறகு இந்த மரிக்கொழுந்து கட்டுன ஒரு கட்டு இருக்கு இல்லையா, அதை ஒரு டப்பாவிலையோ அல்லது ஒரு கிண்ணத்துலேயோ போட்டு திறந்தபடி வைங்க. அதாவது மூடி வைக்கக்கூடாது. அந்த மறிக்கொழுந்தினுடைய வாசம் பரவணும். அதனால அந்த மறிக்கொழுந்தை ஒரு கிண்ணத்துல அப்படியே வச்சிருங்க. அதாவது பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு மூலையில் வைக்கிறதா இருந்தால் வச்சிடலாம். இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு அலமாரியில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் நீங்கள் இதனுடைய வாசம் உங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும். குறைந்தது 3 நாட்கள்ல இருந்து 5 நாட்கள் வரை இந்த மறிக்கொழுந்தின் வாசம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். இந்த 5 நாட்களுக்குள்ளாகவே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி வைத்த கோரிக்கை நிறைவேற நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை உங்களுக்கு அந்த கோரிக்கை 5 நாட்களில் நிறைவேறவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். நீங்கள் எழுதிய ஆசை யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த பேப்பரில் அப்படியே கீழே போட்டால் மற்றவங்க யாராவது பிரித்து படிச்சிருவாங்கன்னா அந்த பேப்பரை கிழிச்சு கூட போட்டுக்கலாம், தவறு ஏதும் கிடையாது. இப்போது 3 மாதங்களுக்கு நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கையை நிறைவேற்றி கொள்வதற்கு தேவையான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். வெறும் பேப்பரில் எழுதி வச்சிட்டோம் நமக்கு இந்த பொருட்கள் நடந்துரும் அப்படின்னா கிடையாது. அதற்கான முயற்சி நிச்சயமாக தேவை. அதற்கான முயற்சி செய்தீங்க அப்படின்னாலே கட்டாயமா அந்த காரியம் வெற்றி பெறும். நீங்கள் நினைத்த நல்ல காரியத்தை அந்த மறிக்கொழுந்திடம் சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வேலை அந்த வாசம் நிறைந்த மறிக்கொழுந்து பார்த்து கொள்ளும். அதற்கு அத்தனை சக்தி இருக்கிறது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு அதை ஒரு பரிசோதனை மாதிரி இதை செஞ்சால் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்தால் நிச்சயம் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் அதை நம்பிக்கையோடும் முழு மனதோடும் நாம் முயற்சிக்கும் போதுதான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இறைவனை முழு மனதோடு நினைத்து வழிபடுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்ற தகவலோடு முடிக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.